Welcome back to Gali Cricketer. நம்ம வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு என்னதாங்க ஆச்சு? ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஆமாங்க, வெஸ்ட் இண்டீஸ் ஒரு லெஜெண்ட்ஸ் அணி இது. அதாவது ஒரு பிராவோ, கிறிஸ் கெயிலு, ஸ்மித்து, நிறைய நிறைய லெஜெண்ட்ஸ் இருக்காங்க. பூரானு, இப்போ கரண்டாக சொல்லணும்னா பூரான், ஹிட்மயர், ஹோல்டர், டேரன் சமி, அதாவது ஒரு கொட்டி கடந்த லெஜெண்ட்ஸ், அதுவும் ஆல்ரவுண்டர்ஸ் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அந்த வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ் டீமை பற்றி ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும், கடைசி 14 இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் வெறும் ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. மனசு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆஸ் ஒரு வெஸ்ட் இண்டீஸ் ஃபேனா, எஸ் நம்ம இந்தியா தான் கிரிக்கெட்னா இந்தியா தான், ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி தான் இருப்போம். பட் அங்கங்கே South Africa fans, Australia fans, West Indies fans, New Zealand ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களாம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மனம் ரொம்பவே வருத்தம் அளிக்குங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒஸ்டி கிரிக்கெட் வெஸ்ட் இண்டீஸ் ஆடிட்டு இருக்காங்க. முன்னாடி ஐசிசி டோர்னமெண்ட்டில் நாக் அவுட்டில் தான் அப்படி ஆடிட்டு இருப்பாங்க. பட் இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்சே சரியாக ஆட மாட்டாங்க. ஆஸ்திரேலியா அங்கே டூருக்கு போயிருந்தாங்க. அங்கே டெஸ்ட் மேட்ச், 2 டெஸ்ட் மேட்ச் நடந்துச்சு. அதில் ரெண்டுலேயுமே தோத்துட்டாங்க. ஆஸ்திரேலியா ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. சரி, ஓடிஐ இருக்குது, 3 மேட்ச் இருக்குது, என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா ஓடிஐலையும் தோத்துட்டாங்க. Wash out 1 second. 5 T20ங்க. எப்படி T20க்கே பேர் எடுத்த ஒரு வெஸ்ட் இண்டீஸ் டீம் 2 T20 world cup, ஒரு லெஜண்ட்ஸ். அதாவது 2016 இந்தியாவையும் இங்கிலாந்தையும் அடித்து கப் அடிச்சதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அடித்த கப்பாக இருக்கட்டும், T20 அவங்க ஏற வேற லெவலில் இருக்கும். அப்பேற்பட்ட T20ல 5 மேட்ச்சில் ஹோமில் ஒரு மேட்ச்சு கூட ஜெயிக்கலைங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல. வெஸ்ட் இண்டீஸ் ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க, ரொம்ப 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 பேடாக கிரிக்கெட் ஆடுறாங்க கரண்ட் பிளேயர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஷாய் ஹோப் இருக்காரு, ஹிட்மேயர் இருக்காரு, ஹோல்டர் இருக்காரு, சம்மார் ஜோசப் இருக்காரு, இது மாதிரி நிறைய இன்டர்நேஷ்னல் IPL players இருக்காங்க. பட் அப்படி இருந்தும் ஏன் வெஸ்ட் இண்டீஸால் மேட்சை ஜெயிக்க முடியலங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, இப்போ கரண்ட்டாக பாகிஸ்தானோட T20 match நடந்துச்சு. 3ல் ஒரு மேட்ச் ஜெயிச்சிருங்க. அந்த ஒரு மேட்சும் சூப்பராக ஈஸியாக ஜெயிச்சாங்களா? கிடையாது. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து பாகிஸ்தானை 133க்கு 9ன்னு சொல்லி 20 ஓவரை முடிச்சிருவாங்க. அதுலேயும் வெஸ்ட் இண்டீஸ் போராடி ஜெயிப்பாங்க. அந்த ஹோல்டர் அடித்து ஜெயிக்க வைப்பார் 135க்கு 8 விக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ஃபர்டபுளான வெற்றி கடந்த 14 மேட்ச்சில் வரவே இல்லை வெஸ்ட் இண்டீஸுக்கு. எஸ், அது T20யாக இருக்கட்டும், ஓடியாக இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், இத்தனைக்கும் அவங்க ஹோமில் நடக்குது. அதுதான் இன்னும் ரொம்ப வேதனை அளிக்குது. அவேல தோத்தா கூட பரவாயில்ல, பட் அவங்க ஹோம்லையும் தோத்துட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் வெஸ்ட் இண்டீஸின் நிலைமை என்ன? இப்போ அடுத்து ஆப்கானிஸ்தான் உள்ள வந்துச்சு, அடுத்து சின்ன சின்ன கண்ட்ரியில் உள்ள வந்துட்டு இருக்கு. இப்படி வர வர வெஸ்ட் இண்டீஸ் ICC டோர்னமெண்ட்டில் நாக் அவுட்ஸில் குவாலிஃபை ஆகாமையே போய்கிட்டு இருக்குமா? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். வெஸ்ட் இண்டீஸ் ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு டீமை பற்றி நம்ம பேசுவோம். இந்தியாவுக்கு இப்போ கரெக்டாக மேட்ச் இல்லை.
India team match, Indian cricket team match எல்லாமே கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். இப்போ இந்த மாதிரி வீடியோலாம் போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கிரிக்கெட் பார்க்கணும்னு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.